எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 3 பாகம் 24 நாம் கேட்டோம். சான்றுவும் சகுந்தலை அவங்க பாக்கியலட்சுமியெல்லாம் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. நரேந்திரனுக்கு பாக்கியலட்சுமி பேசினது பிடிக்காம அடிக்க போகிறாரு. அப்போ சகுந்தலை வந்து ஏன் அடிக்கிறீங்க அப்படின்னுலாம் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நரேந்திரன் அவங்க அப்பாவும் அண்ணாவும் வந்து உங்ககிட்ட முக்கியமாக பேசணும் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சகுந்தலை வந்து பாக்கியலட்சுமி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. சான்று நின்று கேட்டுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் சகுந்தலை வந்து பாசம் பெரிதா காதல் பெரிதா, தங்கை மேலே இருக்கிற தாய் பாசமும் அவ எனக்கு பிள்ளை பாசம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப உறக்கமாக பாடல் பாட போகிறாங்க. அவங்க முதல் முறையாக மனம் விட்டு அவங்களுடைய காதலை வெளிப்படையாக சொல்ல போகிறாங்க பாட்டின் வழியாக. நாம் அதை கேட்போம். நன்றி.
என் தாய் முதல் முதல் மகள் நான் அல்லவோ, தங்கை அவள் என் முதல் மகள் நான் அல்லவோ. நம் உரிமை ஒன்றல்லவோ, நம் தாய் இருவர் அல்லவோ, நம் எண்ணம் இரண்டல்லவோ, நாம் ஒருவனை நினைத்ததுவோ, நம் விதி இறைவன் தந்ததுவோ தந்ததுவோ. என் தாய் முதல் முதல் மகள் நான் அல்லவோ, தங்கை அவளின் முதல் மகள் தான் அல்லவோ. மனிதம் தேடும் மனமல்லவோ, இரு இதயம் தொடும் சுகமல்லவோ, தேவன் தந்திடும் காதல் அல்லவோ, தெய்வம் சேர்த்திடும் உன் காதல் அல்லவோ. தங்கை என்று பார்ப்பதுவோ, என்னுள் மலர்ந்த காதல் நினைத்ததுவோ, நம் இதயத்தின் சுமையல்லவோ, அவன் யாரின் சுமை போக்கிடவோ, இந்த விதி இறைவன் தந்ததுவோ தந்ததுவோ. என் தாய் முதல் முதல் மகள் நான் அல்லவோ, தங்கை அவளின் முதல் மகள் தான் அல்லவோ. புவியை தொட எண்ணம் வானம் அல்லவோ, நீர் நீலம் இரண்டல்லவோ, சிகரம் தொட எண்ணம் மனமல்லவோ, வாடாத வாடாமலர் அவனல்லவோ. நம் இதயம் இரண்டல்லவோ, ஒரு இதயத்தில் நம் மனம் மணக்க நினைத்ததுவோ, குணம் மறக்க நினைத்த இந்த விதி இறைவன் தந்ததுவோ தந்ததுவோ. என் தாய் முதல் முதல் மகள் நான் அல்லவோ, தங்கை அவள் என் முதல் மகள் தான் அல்லவோ. நம் உரிமை ஒன்றல்லவோ, நம் தாய் இருவர் அல்லவோ, நம் எண்ணம் இரண்டல்லவோ, நாம் ஒருவனை நினைத்ததுவோ, நம் விதி இறைவன் தந்ததுவோ தந்ததுவோ. என் தாய் முதல் முதல் மகள் நான் அல்லவோ, தங்கை அவளின் முதல் மகள் தான் அல்லவோ.